2024 நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் உரிமம் மீட்பு உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் 2024 நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு நடத்திய உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் கூட்டமைப்பின் மாநில தலைவர் கோ. பார்த்திபன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி நா. எழிலரசி வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில பொருளாளர் திருமதி கே. லோகேஸ்வரி முன்னிலை வகித்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் முரளி சங்கர் கருத்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் கு. பார்த்திபன் கூறுகையில், தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் பணிக்கு 2013ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 4 தகுதி தேர்வும், அரசாணை எண் 149 படி ஒரு நியமன தேர்வும் எழுதி தேர்ச்சி பெற்ற தகுதி உள்ள ஆசிரியர்கள் 23,972 பேர் உள்ளோம். இதில் கடந்த 2025 ஜூலை 24ஆம் தேதி 2457 ஆசிரியர்களுக்கு மட்டும் பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. 2021இல் திமுக தேர்தல் அறிக்கை எண் 177இல் அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. மேலும் 2024ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் முதல்வர் 110 விதியின் கீழ் 19,260 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என கூறினார். ஆனால் 2013 முதல் 2024 வரை தொடக்கப்பள்ளியில் ஒரு காலி பணியிடமும் நிரப்பப்படவில்லை. தற்போது வரை தொடக்கப்பள்ளியில் சுமார் 20,000 காலி பணியிடங்கள் உள்ளது. தற்காலிக ஆசிரியர்களாக SMC மூலம் தொடக்கப்பள்ளியில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியில் உள்ளனர். எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 13 ஆண்டுகளாக 4 தகுதி தேர்வு, ஒரு நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற தகுதி உள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் மறுதேர்வு இல்லாமல் காலி பணியிடங்களை நிரப்பிட பணி ஆணை வழங்கிட வேண்டும் என தெரிவித்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ப. வசந்தகுமார், பெ. பன்னீர் முருகன், விஜயகுமார் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தமிழகம் முழுவதிலுமிருந்து கலந்து கொண்டனர். உண்ணாவிரதத்தின் நிறைவாக மாநில செயலாளர் திருமதி க. விஷ்ணுபிரியா, மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி ப. சங்கீதா ஆகியோர் நன்றியுரையாற்றினர்.
வணக்கம். 2024 நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பு நடத்தும் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் இன்று எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வருகை புரிந்துள்ள பத்திரிகையாளர்கள் மற்றும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாக எங்களை கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் 110 விதியின் கீழே 19,260 காலி பணியிடங்கள் அறிவித்தார் 2024ல். அதை முழுமையாக நிரப்ப வேண்டும், அதுவும் உடனடியாக இந்த ஆண்டுக்குள்ளே நிரப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தற்காலிக ஆசிரியர்களாக எஸ்எம்சி மூலியமாக தமிழ்நாடு முழுவதும் 18,000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து பணிபுரிந்து வருகிறார்கள். அது எங்களுடைய காலி பணியிடம். எனவே தமிழ்நாடு முழுவதும் உள்ள தற்காலிக ஆசிரியர் முறையை நீக்கிவிட்டு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் 2023ஆம் ஆண்டு வழங்கிய உத்தரவின்படி தற்காலிக ஆசிரியர் முறையை முழுவதும் நீக்கிவிட்டு தகுதியுள்ள ஆசிரியர்களை எங்களை பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற முதன்மையான கோரிக்கையை வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம பணி நிரவல் அடிப்படையில எந்த எய்டட் ஸ்கூல்லையும் இருந்து தொடக்கப்பள்ளிக்கு நீங்க வழங்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்கிறோம். மிக மிக முக்கியமாக கேட்கிறோம். அதாவது 5 ஆண்டு முடியக்கூடிய இந்த தருவாயில நாங்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, 177 தேர்தல் அறிக்கையில ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அனைவருக்கும் அரசு பணி வழங்குவோம் என்று வாக்குறுதியை வந்து கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் என கேட்கிறோம். அது மட்டும் இல்லாம நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாழ்நாள் சான்றிதழ், அதாவது லைஃப் டைம் சர்டிபிகேட்டை நீங்க வழங்கி அந்த சர்டிபிகேட்டின் அடிப்படை மதிப்பெண் எவ்வளவு பெற்றிருப்போ அதன் அடிப்படையில ஆண்டுக்கு 5,000 5,000மோ 7,000 7,000 ஆகவோ படிப்படியாக பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என இந்த உண்ணாவிரத்தின் வழியாக வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஓகே, அதாவது மத்திய அரசு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் மூலியமாக நிதி வழங்கவில்லை, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நிதி வழங்குவோம் என தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 700 கோடி முதல் கட்டமாக விடுவித்தார்கள். எனவே முதல் கட்டமாக மத்திய அரசு எப்படி 700 கோடி விடுவித்ததோ அதுபோல முதல் கட்டமாக 10,000 காலி பணியிடங்களை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த 5 ஆண்டு முழுவதும் எங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கவில்லை என்றால் எங்களுடைய வாக்காளர் அட்டையை திருப்பி கொடுத்துவிட்டு வாக்கு செலுத்த மாட்டோம் என்ற உறுதி நிலைப்பாட்டோடு நாங்கள் இருக்கிறோம். அதாவது எந்த காரணத்தை கொண்டும் தொடக்கப்பள்ளிக்கு இந்த சுணக்கத்தை காட்டவே கூடாது. 13 வருஷமா 2025 வரைக்கும் ஒரு போஸ்ட் கூட போடல. 2012ல டிசம்பர் 13ஆம் தேதி மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம் அவங்க மட்டும்தான் 12,500 காலி பணியிடங்கள் நிறைவேற்றினாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து 13 வருஷம் ஒரு போஸ்ட் கூட போடல. இப்ப 2025ஆம் ஆண்டு டெபுட்டி சிஎம் அவங்க மூலியமா 2400 போஸ்ட் மட்டும் தான் போட்டிருக்காங்க. இது பெரிய சாதனை எல்லாம் கிடையாது. வருஷத்துக்கு 1000 போஸ்ட் போட்டிருந்தாலும் 13 வருஷத்துல 13,000 போஸ்ட் போட்டிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்களே 20,000 இருக்கு. நாங்க வந்து உபரியா இருக்கிற காலி பணியிடங்கள் தான் கேட்கிறோம். வருட வருடம் தேர்வு நடத்தியிருந்தா இந்த போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கோரிக்கை மனுக்களோ இருந்திருக்காது. இப்படி 13 வருஷம் கழிச்சு போடுற போஸ்டிங்ஸ்ல ஏற்கனவே டிஆர்பி தேர்வாணையம் அறிவித்த 15,000 காலி பணியிடங்களை நிரப்பாம 2400 காலி பணியிடங்களை முதன்மையாக நிரப்பியதால் தான் இவ்வளவு பெரிய தேக்க நிலை ஏற்படுது, இந்த போராட்ட நிலை ஏற்படுது. இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் தற்காலிக ஆசிரியர் முறையை தொடர்வதால் மட்டும்தான் இவ்வளவு பெரிய பாதிப்பு எங்களுக்கு இருக்கின்றதை தெரிவிச்சுக்கிறோம்.
குருக்கள்ங்க இவங்க கிட்ட தாங்க எல்லா குருக்களுமே ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தாங்க நம்மளுடைய குருக்கள். அவங்கள இப்படி இது ஆக்சுவலா வெளியில இருக்கிற வெளிநாடுகளுக்கு எல்லாம் தெரிஞ்சா இதெல்லாம் பார்த்து நம்மள காரி துப்ப மாட்டாங்களா? நம்மள அசிங்கமா பார்க்க மாட்டாங்களா? ஆசிரியர்களை கொண்டு வந்து இப்படி உட்கார வச்சு போட வைக்கிறது இந்த நாட்டோட தோல்வி இல்லையா? இது பின்னடைவு இல்லையா? அரசு பள்ளிகள் வந்து அங்க செயல்படல இங்க செயல்படலன்னு இதை ஒரு அமைச்சர் சொல்றாரு, பேட்டி கொடுக்கிறார், பல முறை பார்த்திருக்கோம். அவர் சொல்றாரு இந்த பள்ளியில இவ்வளவு பேர் தான் இருக்காங்க. ஏங்க நீங்க மொத்தமே 45 பேருக்கு ஒரே ஒரு ஆசிரியரை போட்டு விட்டுட்டு அவங்களுடைய மன உளைச்சலை நீங்க சம்பாதிச்சு அந்த பள்ளி நடக்கலங்கிற சொல்லி நீங்க சாதிச்சு என்னங்க கோட்டையா கட்ட போறீங்க? இப்ப எப்படிங்க நம்மளுடைய அரசு பள்ளிகள் மூடாம இருப்பாங்க? அரசு பள்ளிகள் மேல எப்படிங்க நம்பிக்கை வரும்? இங்க இப்படி போராடுறதுல இருந்து ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ மூடுற மாதிரி இருக்க அரசு பள்ளிகள்ல போட்டா உங்களுடைய காலை இந்த உணவு திட்டம் தானங்க சக்சஸ் ஆக போகுது. அது உங்களுக்கு லாபம் தானே. வர குழந்தைகளையும் நீங்க வந்து தடுத்து நிறுத்துறீங்க. இன்னைக்கு அரசு பள்ளிகள் மேல நம்பிக்கை போற அதே பொதுமக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை போறதுக்கு எவ்வளவு நேரம் நினைக்கிறீங்க? இதுதான் தொடக்கமா இருக்க போகுது. இதை நீங்க விரைவில் சரி செய்யவில்லை என்றால் ஆட்சியாளர்களே உங்கள் மீதும் இதே போல மக்கள் நம்பிக்கை இழக்க நேரிடும். இதை நீங்க கவனிக்கணும். இந்த பிரச்சனையை கவனிக்காம நீங்க அதான் சொல்றேனே, கோயில் கட்டி கும்பிட வேண்டிய வீதிக்கு அனுப்பிட்டு நீங்க எத்தனை கோயில்ல போய் சுத்தினாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. உங்களை எந்த சாமியும் ஆசீர்வதிக்காது. ஆசிரியர்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடணும், நடிகர்களை கொண்டாடுறோம், தப்பு இல்லை, அவங்களுடைய பிரிஃபரன்ஸ் அது. இதே முதலமைச்சர் ரோட் ஷோன் வந்தா அப்படி உளுந்து எந்திரிச்சு ஓடி போய் எல்லாமே பண்றோம். ஆனா அந்த முதலமைச்சர் ஒரு நாள் இப்படி இங்க இறங்கி, ஐயோ எனக்கு யாருமே ஓட்டு போடல, என் கட்சி தோத்து போகுது, எனக்கு யாருமே எம்எல்ஏக்கு வாய்ப்பு கொடுக்கல, என்ன முதலமைச்சர் ஆக்கலன்னு ஒரு நாள் ஆதங்கப்பட்டாதாங்க உங்களுக்கு அதோட வழி தெரியும். அங்கீகாரம் இருக்கிற வழி உண்மையிலேயே உங்களுக்கு தெரியல. வர்றீங்க, நிக்கிறீங்க, ஜெயிச்சிடுறீங்க, ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துடுறீங்க. இந்த கல்வித்துறையோட அமைச்சர், இதெல்லாம் உங்களுடைய செயல்பாடுங்கிறது மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்குங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். இது அவங்க உரிமைக்காக போராடல, இன்னைக்கு ரோட்ல சராசரி நடந்து போற நம்ம பிள்ளைகளுக்காக தான் அவங்க இந்த ஆர்ப்பாட்டத்தையே பண்றாங்க. இதே இவங்க இதே நமக்கு வந்து இப்ப நமக்கு இந்த பணியை அவங்க நம்ம பணி அமர்த்தல, நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்? கட்டட வேலைக்கு போறாங்க. ஒரு தொடக்க பள்ளி ஆசிரியர் வேண்டியவர் கட்டட பணி வேலைக்கு போறாரு 600 ரூபாய் சம்பளத்துக்கு. இதை விட கேவலம் எதுவுமே இருக்க முடியாது.
ஏரி வேலை செய்யறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தருமபுரி மாவட்டத்துல நிறைய பேர் இன்னைக்குமே ஏரி வேலைக்கு போறாங்க, விவசாயம் பாக்குறாங்க, கட்டட வேலைக்கு போறாங்க. இன்னும் நான் கவனிக்கல. நம்ம ஒருவேளை இந்த மாதிரி ஒரு வழி வரும்போது, இந்த மாதிரி களத்துக்கு வரும்போது தான் இந்த கஷ்டம் தெரியுது. ஒருவேளை கவனிச்சிருந்தா இன்னும் ஏதாவது அன்றாட கூலி வேலைக்கு கூட போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதோ சிலர் கௌரவமா என்ன பண்ணிடுறோம், ஒரு தொடக்கப்பள்ளி, இந்த பிரைவேட்ல இருக்க தொடக்கப்பள்ளிக்கு எதுக்கோ ஒண்ணு வேலைக்கு போயிடுறோம். சரி, இப்போ இதனால பாதிக்கப்பட போறது யாரு? நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்கு. நீங்க சாதாரணமா பிரைவேட் ஸ்கூலுக்கு போயிடலாம், சம்பளத்தை வாங்கிட்டு போயிடலாம். ஆனா ஏன் இந்த அரசு பள்ளிக்கு, நம்ம அரசு தொடக்க பள்ளியோட பணி நியமனத்துக்காக நம்ம போராடுறோம்? எங்கேயோ ஒரு மூலையில ஒரு கிராமத்துல கஞ்சிக்கு கஷ்டப்படுறவனோட குழந்தை அந்த அரசு பள்ளியை நம்பி வரும். அங்க ஒரு ஆசிரியர் நமக்காக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த குழந்தை வரும். அது திரும்பி போயிட்டா அந்த குழந்தை மட்டும் கிடையாதுங்க, அந்த சமூகம், அந்த சமுதாயம், அந்த குடும்பம், அந்த ஊரே தோத்து போயிருது. அந்த நம்பிக்கை உடைஞ்சு போயிருது. இது எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கான ஆரம்ப புள்ளி தான். இதை ஆட்சியாளர்கள் நிச்சயமாக உடனே சரி செய்ய வேண்டும். இதை உடனே சரி செய்யாம விட்டுட்டா நிறைய கஷ்டப்படுற குழந்தைங்க கிராமத்துல இருக்கவங்களுடைய நம்பிக்கையை இழந்துட்டு நீங்கள் தேர்தல் நேரத்துல களத்துக்கு போய் என்ன பேசினாலும் நீங்க தோல்வியை தான் சந்திக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா உங்களுடைய தோல்வி தேர்தல் நேரத்துல வரல. இப்படி வாக்குறுதி கொடுத்துட்டு நமக்கெல்லாம் பாடம் சொல்லித்தர குருக்களை தெருவில் எங்க இறங்கி போற வச்சப்பவே உங்களுடைய தோல்வி ஆரம்பமாயிருச்சு. இது தோல்வியா இல்ல சரி செஞ்சு நீங்க வெற்றியாங்கிறது முடிவு பண்றது உங்க கையில தான் இருக்கு. நான் அதான் கேக்குறேங்க, it's a least expectation that I have when I'm speaking here. ஒண்ணே ஒண்ணுதான், என்ன கேக்குறேன், at least consider this 22,000 people as your votes. இவங்களை ஓட்டாவது பாருங்க, நமக்கு இவங்க வந்து ஓட்டு போடுவாங்கிறத பாருங்க. அவங்களுக்கு வீட்டுல கணவரோ மனைவியோ குழந்தையோ இருக்கும், அந்த பையனுக்கு ஒரு 18 வயசு ஆகும், அவங்களும் this is the cheapest way I can request. இதை விட கேவலமான கோரிக்கையை நான் வைக்கவே முடியாது. ஓட்டு போடுற ஒரு இயந்திரமாவது இந்த எங்களை மக்களை, சராசரி மக்களாவது பாருங்க அப்படிங்கிறது தான். சி ஐ.